Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் 3ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை. இன்று வளர்பிறை அஷ்டமி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்று உங்கள் அனைவருக்கும் திருமயம் கோட்டை பைரவருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் வைகாசி மாதம் 20ஆம் நாள். இன்று அதிகாலை 1:22 வரை சப்தமி திதி உள்ளது. அதன் பின்னர் அஷ்டமி திதி உள்ளது. இன்று அதிகாலை 3:27 வரை மக நட்சத்திரமும் அதன் பின்னர் பூர நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை 3:27 வரை மரணயோகம், அதன் பின்னர் சித்தயோகம் உள்ளது. இன்று உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. சில நினைத்த காரியங்கள் நல்லபடியாக கைகூடும். வீட்டிலே நல்ல அமைதியான மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் உள்ளவங்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். வெளிவட்டார தொடர்பு வியாபாரிகளுக்கு அதிகரிக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. Fancy items, cosmetic items sales பண்ணுபவர்கள் மற்றும் ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. ரிஷபராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ரொம்ப ஓவராக எல்லா விஷயத்தையும் நான் தான் பண்ணுவேங்கிற மாதிரி அடம் பிடிக்கக்கூடாது. வீட்டில் உள்ளவர்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது.
வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு மனசில் ஒரு இனம் புரியாத ஒரு கவலை ஏற்படும். வரும் நாட்களில் அந்த நிலைமை மாறும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மிதுனம் ராசி அன்பர்களே, சொன்னதை செய்யும் நாள். சில பேர்கிட்ட சில வாக்குறுதி கொடுத்துருப்பீங்க, மேபி நண்பர்களாக இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் நிறைவேற்றி காட்டுவீர்கள். மனசில் ஒரு தைரியம் ஏற்படும். மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். மேல் படிப்பு உயர்கல்வி படிக்கிறதுக்கு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். எஜுகேஷன் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். நல்ல செய்தி வந்து சேரும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் குரோசரி பிஸ்னஸ் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான ஒரு நாள். பெரியவர்கள் முதியவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. கடகராசி அன்பர்களே, நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய நாள். வீட்டில் உள்ளவர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வீங்க. அதே மாதிரி மகன் அல்லது மகளுடைய கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில முக்கிய முடிவுகள், டிசிஷன்ஸ் எல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு நாள். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு, குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான ஒரு நாள். வீட்டில் சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணுவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. சிம்ம ராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் விரைய செலவு வந்து சேரும். பெண்களுக்கு ஷாப்பிங் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும்.
500 ரூபாய்க்கு வாங்க வேண்டியது 1000 ரூபாய்க்கு வாங்குவீங்க. கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கிறது நல்லது. Credit card, debit card, UPI transaction விஷயங்கள் எல்லாம் கவனம் தேவை, கண்ட்ரோல் தேவை. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு அற்புதமான நாள், புது வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு அவார்ட்ஸ், விருதுகள் சம்பந்தப்பட்ட அறிவிப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. ஜாபை பொறுத்தவரையில் ஹெச்ஆராக இருப்பவர்கள், அட்மின் சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்கள், லாஜிஸ்டிக்ஸ், ப்ராக்யூமெண்ட் துறையில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கன்னிராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். வீட்டில் சில முக்கியமான டிசிஷன்ஸ் எடுப்பீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். காதலர்களுக்கிடையே அற்புதமான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்டீல், அயன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகளிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. வெளிநாட்டில் படிச்சுட்டு வேலை தேடும் சில மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. துலாம் ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். கோச்சார் ரீதியாக முக்கியமான கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக அனுகிரகமாக இருக்குது. இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. உங்கள் சுயஜாதகத்தில் தசா புத்தியும் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் எங்கேயோ இப்போ போயிடுவீங்க. மாணவர்களுக்கு பிடித்த காலேஜ், யூனிவர்சிட்டி, டீம் யூனிவர்சிட்டியில் படிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டிலே விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பிஸ்னஸை பொறுத்தவரையில் இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல திறமை வெளிப்படும். பெண்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக உள்ளது. ஆன்மீகத்திலே சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும், நாட்டம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
விருச்சிக ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. அதை லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்தி வந்து சேரும். பர்சனல் லோனோ இல்லைன்னா home loan, housing loan apply செய்தவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வந்து சேரும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். அதே மாதிரி சில பேருக்கு எதிர்பார்த்த ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் அல்லது எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் நல்லபடியாக நடக்கும். மாணவர்கள் கூடுதல் அக்கறை தேவை. செலவை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். தேவையில்லாத செலவுகளை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. தனுசு ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. பப்ளிக் பிளேஸ், பொது இடங்களில் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள், பைக்கோ காரோ கமர்ஷியல் வெஹிக்கிளோ ட்ரைவ் பண்ணும்பொழுது கொஞ்சம் கவனமாக ட்ரைவ் பண்ணணும். ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் மனசில் ஒரு கவலை ஓடும். வரும் நாட்களில் அந்த நிலைமை மாறும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பிளாட்ஃபார்மில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பூ பழம் காய்கறி வியாபாரம், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மகர ராசி அன்பர்களே, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக வண்டி வாகனங்களில் பைக்கோ காரோ கமர்ஷியல் வெஹிக்கிளோ ஓட்டுற போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ட்ரைவ் பண்ணும்பொழுது. மாணவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவை. பெண்களுக்கு நண்பர்களால் சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கணும். காதலர்களுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டமம் வர்றதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு அது சம்மந்தமான டிஸ்கஷன்ஸில் பெருசாக முன்னேற்றம் இருக்காது. வரும் நாட்களில் அந்த நிலைமை மாறும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையாது. ஒரு டிசப்பாயின்ட் பண்ண கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
கும்பராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். கோச்சார ரீதியாக குரு பகவான் உங்களுக்கு இப்போ அனுகூலமாக இருக்கார். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏழரை சனி நடந்தால் கூட குரு பகவானால் உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக உத்தியோகம் தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மந்த நிலைமை கொஞ்சம் மாறும். ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக சாப்பாட்டு விஷயங்களில் கண்ட்ரோலாக இருக்கிறது நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், ஹைப்பர் டென்ஷன் இருப்பவர்கள், ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருப்பவர்கள், ஸ்கின் அலர்ஜி இருப்பவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். பெண்களுக்கு குறிப்பாக ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பெண்களுக்கு அனுகூலமான நாள். புது பொறுப்புகள் வந்து சேரும். நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. மீனராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்பு இருந்தால் தான் அதிர்ஷ்டம் வரும். உழைப்பம் இல்லாமல் வெறும் அதிர்ஷ்டத்தை நம்பிட்டு இருக்க முடியாது. சின்ன சின்ன யோகங்கள் வரணும்னா உழைப்பு முக்கியம். விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் வாய்ப்புகளையும் தரக்கூடிய நாள். யூஸ் பண்ணிக்கிங்க. ஜாபை பொறுத்தவரையில் டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊர் தாய்நாட்டுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. நன்றி, வணக்கம்.